மாமா உன் பொண்ண கொடு.
டேய் மதனே நில்லு.
ம்
நம்ம ராஜி ஏதோ கோயிலுக்கு போகணும்னு சொன்னா நீ கொஞ்சம் கூட்டின்னு போயிட்டு வந்துடுறேன்.
மா எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளி.
டேய் டேய் நடிக்காத, நீயே கொஞ்சம் கூட்டின்னு போயிட்டு வந்துடுறேன்ன.
Thank you mummy. சரி அவங்க
ம் அம்மா ராஜி ரெடி ஆயிட்டியாம்மா?
போலாமா அத்தை?
கோயிலுக்கு போனேன்னு சொன்னல, மதன் கூட போயிட்டு வந்துடுறேன்னு.
போகலாம், ஆனால் இந்த ட்ரெஸ்லையா?
இந்த ட்ரெஸ் தான் உங்களுக்கு பிரச்சனையா? மற்றபடி என் கூட வரதுக்கு உங்களுக்கு ஓகே தானே? ஓகே தானே? ஒரே நிமிஷம் இப்பயே வந்துடுறேன். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
கொஞ்சம் செயின் அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க.
ம் என்ன பண்றான் இவ்வளோ நேரம்?
எப்படிமா வெயிட்டா இருக்குண்ணா?
ம் சூப்பர்டா மவனே.
வந்தவொடனே எப்படி மாத்திட்டா பாத்தியா? இன்னும் நிறைய மாத்துவா.
ம் போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வந்துடுறா.
ஆ சரி அத்தை.
ம் போலாமா?
ம் போகலாம், வரேன் அத்தை.
சரிம்மா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
ஆ ஐயோ ம்
ம் டேய் மதனு, கோயிலுக்கு போகாம என்னடா பண்ணிட்டு இருக்க இன்னும்?
மா
டேய் போகாம இன்னும் என்னடா பண்ணிட்டு இருக்க?
மா ஐயோ அம்மா சாரிம்மா சாரிங்க. போலாமா? ம்
ஐயே
ம்
மா மா
ஏன் இப்படி கத்திட்டு இருக்கான்? என்னடா?
சாம்பார்ல என்னம்மா இவ்வளோ உப்பாளி போட்டு வச்சிருக்க?
ம்
இத்தனை வருஷமா சமைக்கிறியா, எவ்வளோ உப்பு போடணும்னு கூட தெரியாது?
டேய் நான் எங்கடா சமைச்சேன்? உன்னோட மாமா பொண்ணு தான் சமைச்சது, ஏதோ ட்ரை பண்றேன்ட்டு அவட்டே கேளு.
நீங்க சமைச்சிங்களா?
ம்
சரி இப்ப என்ன, குழந்தை ஏதோ ட்ரை பண்ணிருக்குது, நீ என்ன பண்ணிருக்கணும்?
ஆ
தண்ணி ஊற்றி அப்படி இப்படின்னு போட்டு ஏதாச்சும் மேனேஜ் பண்ணிருக்கணும்.
ம் ம்
அதை விட்டு ட்ரை பண்ணியா?
நான் தான் ட்ரை பண்ணேன்.
எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு?
ஆ கேட்கல.
நல்லா இருக்கு, நீ ஆடு நீ ஆடு.
ம்
ம்
இன்னும் எதெல்லாம் பார்க்கணுமோ.
ஐயோ பாவம்.
ம் சொல்லு. ம் ம்
ஹை
ஹாய். சொல்லு சொல்லு.
தூங்கலையா?
இல்லை.
ம் நம்ம வேணா கொஞ்ச நேரம் பேசலாமா?
சரி இரு, நான் உனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுறேன்.
எஸ்.
ம் சொல்லுங்க.
நீங்க சென்னையில யாரையாச்சும்
மா ராஜி, இன்னும் தூங்காம என்ன பண்ற?
ஆ
வா போய் தூங்கலாம் வா.
மாமா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மாமா மாமா ப்ளீஸ்.
ஆ வரேன் அத்தை.
டேய் டைம் ஆச்சுல, போய் தூங்கு போ. ராஜி நீ வாமா, நம்ம போய் தூங்கலாம்.
ஆ ஓகே, தூங்கலாமே தூங்கலாமே.
ஏ நில்லு, நீ எங்க வர?
ஆ பெட்ரூம்க்கு.
நீ ஹாலில் தான் படுக்கிற.
ஆ
ஹாலில் படு.
ஆ அதான் ஆள் இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, எல்லாரும் இங்கேயே படுக்கலாம்ல.
சொல்றத செய்டா.
பழி வாங்கிட்டியா மீனாட்சி?
ஆமாடா.
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ராஜி பா, எவ்வளோ பெரிய சவுண்டு. எங்கள் அம்மா ஒரு கொரட்டை சவுண்டில் ராஜி பாவம் எப்படி தான் தூங்குவாளோ. ஏன் பக்கத்தில் தூங்க வேண்டியவ. ஐயோ, என்ன சத்தம் இங்கிருந்து வரல? அப்போ அடி பாவி, எவ்வளோ பெரிய கொரட்டை. பரவாயில்ல, எதையும் தாங்கும், இதையும் இதையும் தாங்கும். ஐயோ.